sowrashtra மக்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க குஜராத்லேருந்து வந்தவங்க. சௌராஷ்டிரா ரீஜன்லேருந்து குஜராத்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க. சுமார் ஒரு ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் வந்தவங்க அவங்க. அவங்களுடைய மதுரை, சேலம், ராமநாதபுரம் சைடு அந்த இடத்துல தான் அவங்க வந்து குடியேறிய பகுதிகள் அது. நாளடைவில் இன்றைக்கி பரவலாக தமிழகம் முழுவதும், அதை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கெல்லாமும் ஸ்ப்ரெட் ஆயிருக்காங்க. கலாச்சாரம் ரீதியாக அவங்க பெரிய அளவில் தொடர்புடையவர்கள் அவங்களாம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க, பெருமாள் வழிபாடு, சொந்தமாக கோயில் கட்டி அதை இன்ன வரைக்கும் நல்லபடியாக பராமரிச்சுட்டு வரக்கூடிய நல்ல ஒரு கம்யூனிட்டி.
இப்போ நெசவு தான் அவங்களுடைய குலத்தொழில் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் காலப்போக்குல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால அந்த தொழில் நலிவடைஞ்சிருக்கிறது நம்ம பாக்குறோம். இப்ப அடுத்த கட்டமா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க அவங்க கையில எடுத்திருக்கக்கூடிய தொழில்கள் என்னென்ன சார்?
இன்னும் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமை விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு விதத்தில் இன்னி வரைக்கும் ஒரு தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துல இன்னி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஜாதியில மறுபடியும் ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங்கோ இல்லைன்னா அரசு சார்ந்த ஒரு சலுகைகள் வந்து நேரடியாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையோ அது உருவாகக்கூடிய நிலைமை வந்தது அப்படின்னா,
கும்பகோணம்ன்றது சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியா இருக்கு. அதற்கான காரணம் என்ன?
காரணம் வந்து அந்த அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலாச்சாரம் சார்ந்து வந்து அவங்க சேர்ந்தது தான் அந்த வைஷ்ணவ சம்பிரதாயம்னு சொன்னோம் இல்லையா. அப்போ வர வந்த காலத்துலேருந்தே அவங்க அவங்களுக்கான ஒரு குலகுரு சிஸ்டம்ங்கிறதுல அடாப்ட் ஆகி அந்த குலகுருக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அவங்க உடலை, பெருமாள் வழிபாடுங்கிறத உடலை.
இந்த சௌராஷ்டிரா மக்கள் என்ன மாதிரியான சாங்கிய சடங்குகளை பின்பற்றாங்க?
சடங்கு முறைகள்லாம் எடுத்துக்கிட்டா அவங்க வேதம் அடிப்படையாக தான் எல்லா விதமான சடங்கு முறைகள் இருக்கிறது. வேதம் ஓதிய பிராமணர்களை வைத்து தான் அவங்க வந்து அவங்க சாதியிலேயே வேதம் படிக்கிறாங்க. யஜுர்வேதம் ஆபஸ்தம்ப சூத்திரம் சொன்னது. அவங்களுடைய திருமணத்துக்கு ஐயர்லாம் வெளியிலேருந்து கூப்பிட மாட்டாங்க, சௌராஷ்டிரா பிராமணர்களே கூப்பிட்டு அவங்களுக்கே தான் செஞ்சு வச்சுக்கிறதுனால இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது என்னன்னா, திருமண முறைகள் வேற ஜாதியில போறதுங்கிறது நல்லது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய குடும்பத்தினுடைய வருமானம் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்களுடைய பேரம் பேத்திகள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அதே ஐம்பதாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஃபினான்ஷியலாக நம்ம என்றைக்குமே வீக்காக இருப்போம்.
குல தொழிலை வந்து நீங்க அது அட்வான்டேஜ் மிக்குது அப்படின்னு சொன்னா அப்ப குல கல்வியையும் ஆதரிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
ம் இன்னைக்கு எலக்ட்ரானிக்காக மாறும்போது அது சம்மந்தப்பட்டது எந்த விதமான ஒரு சர்வீஸ்லேருந்து ஆகட்டும், அதை
ஆனா ஒரு படித்தவர்களுக்கு சமூகம் தரக்கூடிய அங்கீகாரமும் ஒரு ஈம சடங்குகளை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த சமூகம் தர அங்கீகாரம் ஒன்னா இருக்கா சார்?
அங்கீகாரம் ஒன்றா இல்லை அப்படின்னா அதனுடைய பிரச்சனை வந்து.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ தத்தா குருகுலத்தின் நிறுவனர் சத்யநாராயண சாஸ்திரி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
ஆஹ் இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு ஈக்குவலா சௌராஷ்டிர மொழி பேசக்கூடிய மக்களின் அடர்த்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அந்த சமயத்துல இந்த சௌராஷ்டிரா மக்கள் எங்கிருந்து வந்தாங்க, தமிழகத்துல இவங்களுடைய ஆதிக்கம் எப்படி அதிகமாகுது அப்படின்றது குறித்து நம்ம பேச வேண்டியதா இருக்கு. தமிழகத்துல இந்த சௌராஷ்டிரா மக்களின் நிலை தற்போது என்னவா இருக்கு சார்?
சௌராஷ்டிரா மக்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க குஜராத்லேருந்து வந்தவங்க. சௌராஷ்டிரா ரீஜன்லேருந்து குஜராத்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க. சுமார் ஒரு ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் வந்தவங்க அவங்க. அவங்களுடைய மதுரை, சேலம், ராமநாதபுரம் சைடு அந்த இடத்துல தான் அவங்க வந்து குடியேறிய பகுதிகள் அது. நாளடைவில் இன்றைக்கி பரவலாக தமிழகம் முழுவதும், அதை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கெல்லாமும் ஸ்ப்ரெட் ஆகிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ஆரிஜின். கைத்தறி தான் அவங்களுடைய நெசவு தான் அவங்களுடைய பாரம்பரியமான குலத்தொழிலாக இருந்து வந்தது. இன்றைய கட்டத்தில் இந்த குலத்தொழிலுங்கிறது இந்த கை நெசவு தொழில் ரொம்பவே நலிவடைஞ்சிருக்கு. அதுக்கான டெக்னாலஜி அப்டேட்ஸ்னு ஒன்று இருக்குது, அது ஒரு காரணம். அதனுடைய சந்தைப்படுத்துதலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அது கிடைக்கக்கூடிய அரசு சார்ந்த சில சலுகைகளில் வந்து இன்னும் சில இதெல்லாம் முழுமையாக அதை பற்றி அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. நேரடியாக வந்து சேர்கிறதுக்கான ஒரு சிஸ்டம்லேயும் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் அந்த தொழில் நல்லாவே நலிவடைஞ்சிருக்கு. கலாச்சாரம் ரீதியாக அவங்க பெரிய அளவில் தொடர்புடையவர்கள் அவங்களாம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க, பெருமாள் வழிபாடு, சொந்தமாக கோயில் கட்டி அதை இன்ன வரைக்கும் நல்லபடியாக பராமரிச்சுட்டு வரக்கூடிய நல்ல ஒரு கம்யூனிட்டி.
இப்போ நெசவு தான் அவங்களுடைய குலத்தொழில் அப்படின்னு சொன்னீங்க. அதுவும் காலப்போக்குல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால அந்த தொழில் நலிவடைஞ்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த கட்டமா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க அவங்க கையில் எடுத்திருக்கக்கூடிய தொழில்கள் என்னென்ன சார்?
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் உணவு சார்ந்த ஹோட்டல்ஸ் அந்த சைடுக்கு கொஞ்சம் மூவ் ஆயிருக்காங்க. சிற்றுண்டி அந்த மாதிரியானது, அந்த ஜாதியினுடைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸு, உணவுப் பொருட்கள் வந்து இருக்கும். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு தனித்துவமான ஒரு உணவு முறைகள்லாம் இருக்கும். அந்த உணவு முறைகளுடைய சின்ன சின்ன கடை வந்து மதுரையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா கடை, சௌராஷ்டிரா இட்லி கடை, அந்த மாதிரி சௌராஷ்டிராவோட ஜாதி பேரை போட்டே அவங்க சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான உணவு விஷயம் சம்மந்தப்பட்டதில் இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரியான வேலையில் போயிருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் வந்திருக்காங்க. இன்னும் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமை விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு விதத்தில் இன்னி வரைக்கும் ஒரு தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் இன்னி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஜாதியில் மறுபடியும் ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங்கோ இல்லைன்னா அரசு சார்ந்த ஒரு சலுகைகள் வந்து நேரடியாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையோ அது உருவாகக்கூடிய நிலைமை வந்தது அப்படின்னா இந்த சமூகம் மறுபடியும் தொழில் சார்ந்து பெரிய நிலைமையில வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த சமூகத்தில் இருக்குங்கிற வரைக்கும் நான் பேசி பழகிறதுலேருந்து தெரிஞ்சுது. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தொழில் சார்ந்து வியாபாரத்தோட தொடர்புலேயே இருக்காங்க. ஆணோ பெண்ணோ இல்லைன்னா அவங்க பசங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மாடித்தோட்டம் அமைக்கிறது, அதில் அவங்க இருப்பாங்க.
சுய தொழிலில் கை தேர்ந்தவர்கள்.
சுய தொழிலில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க இன்னும் கனெக்ஷனில் தான் இருக்காங்க இந்த ஜென்ரேஷன் வரைக்கும். ரெண்டுமே அதில் இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அந்த அந்த பர்டிகுலர் ஜாதிக்கு.
தமிழகத்தின் பல பகுதிகளில் இவங்க பரவி வாழ்ந்தாலும், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இவங்க அதிகமா பரவி வாழ்ந்தாலுமே கும்பகோணம்ன்றது சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியா இருக்கு. அதற்கான காரணம் என்ன சார்?
காரணம் வந்து அந்த அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலாச்சாரம் சார்ந்து வந்து அவங்க சேர்ந்தது தான் அந்த வைஷ்ணவ சம்பிரதாயம்னு சொன்னோம் இல்லையா. அப்போ வர வந்த காலத்துலேருந்தே அவங்க அவங்களுக்கான ஒரு குலகுரு சிஸ்டம்ங்கிறதுல அடாப்ட் ஆகி அந்த குலகுருக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அவங்க உடலை, பெருமாள் வழிபாடுங்கிறத உடலை, அதை கலாச்சாரம் சார்ந்த சடங்கு முறைகளை ரொம்ப தெளிவாகவே அவங்க பின்பற்றிட்டாங்க. அப்போ அந்த வந் வர அந்த மாதிரியான கலாச்சாரத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த கலாச்சாரம் சார்ந்த அந்த மண் சார்ந்த ஒரு விஷயத்துக்கே தான் அவங்க இடம் தேடி வரும்போது அந்த கும்பகோணம், மதுரை இந்த மாதிரியான இடங்கள்ல முதல்ல பிரைமரியாக அவங்க வந்துட்டு அதுலேருந்து அதுக்கு பக் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க. அவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு குளம்ங்கிறது கரெக்டாக அவங்களுக்கு சிஸ்டம் இருக்கும். ஒரு ஐநூறு குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துக்கே போவாங்க. மதுரையிலே நான் கேள்விப்பட்டது எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட குடும்பம் அப்படியே சேர்ந்து ஒரு சௌராஷ்டிரா காலனின்னு போய் ஒரு நூறு குடும்பம் ஒரே இடத்துல மொத்தமாக மாறுறாங்க அப்படின்னா அந்த இடமே பெரிய அளவுக்கு விருத்தியாகி அந்த இடத்துல அவங்க வீடை கட்டிக்கிட்டு மொத்தமாக அந்த பிளாட்ஃபார்ம்குள்ளே அப்படியே கம்ப்ளீட்டாக அவங்க போயிடுவாங்க அந்த செட்டு. ஸோ அந்த சிஸ்டம் வந்து ஸ்ப்ரெ டிஸ்டர்பே ஆகாது. அந்த கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இன்னி வரைக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்குது. அது பிஸ்னஸாகவும் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் அதில் தனிச்சிறப்பு.
இவங்க என்ன வேதத்தை பின்பற்றாங்க சார்?
யஜுர்வேதம், ஆபஸ்தம்ப சூத்திரம், வடகல சம்பிரதாயம். அவங்க
என்ன சாங்கிய சடங்குகள் எல்லாமே வந்து இப்போ ஒவ்வொரு சாதி அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய சடங்குகள் வெவ்வேறு விதமா இருக்கும். இந்த சௌராஷ்டிரா மக்கள் என்ன மாதிரியான சாங்கிய சடங்குகளை பின்பற்றாங்க?
சடங்கு முறைகள்லாம் எடுத்துக்கிட்டால் அவங்க வேதம் அடிப்படையாக தான் எல்லா விதமான சடங்கு முறைகள் இருக்கிறது. வேதம் ஓதிய பிராமணர்களை வைத்து தான் அவங்க வந்து அவங்க சாதியிலேயே வேதம் படிக்கிறாங்க. யஜுர்வேதம், ஆபஸ்தம்ப சூத்திரம் சொன்னது அவங்களுடைய திருமணத்துக்கு ஐயர்லாம் வெளியிலேருந்து கூப்பிட மாட்டாங்க. சௌராஷ்டிரா பிராமணர்களே கூப்பிட்டு அவங்களே தான் செஞ்சு வச்சுக்கிறதுனால இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது என்னென்னா, அந்த சடங்கு முறைகளில் வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இன்னி வரைக்கும் அவங்களுக்கு வரல. அடுத்தடுத்த ச சந்ததியினருக்கு அவங்களுடைய திருமண முறைகள் எப்படி செஞ்சு வைக்கணும், அறுபதாம் கல்யாணம் பண்ணுறதாகட்டும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதாகட்டும், ஒரு பெண்ணு பெரியவளாயிட்டாலும் சரி, அந்த பையனுக்கு பூணல் போடுற விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சடங்கு முறைகள் வந்து பல ஜாதிகளில் வந்து வழி வழியாக வந்தது டிஸ்டர்ப் ஆகும். என்ன காரணம்னா, செஞ்சு வைக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் வந்து அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கும். வேறு ஊருக்கு போவாங்க, அப்போ இவங்களுடைய சடங்கு முறைகள் தெரியாமல் போகும். இங்கே இவங்களதுலேயே அந்த வேதம் படித்தவங்க இருக்கிறதுனால வழி வழியாக அவங்களுடைய சடங்கு முறைகளில் வந்து இன்னி வரைக்கும் தொய்வு உழலை, அது அப்படியே நிலைநாட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கு ஒரு ஐநூறு அறுநூறு வருஷமா. அதெல்லாம் அந்த ஜாதியினுடைய மிகப்பெரிய பெருமைகள்.
இப்போ காலப்போக்குல பாத்தீங்கன்னா காலம் முன்னேற முன்னேற அந்த கலப்பு திருமணங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. அது போல தமிழகத்திலும் இந்த சௌராஷ்டிரா மக்கள் கலப்பு திருமணம் செய்வது மூலமா இந்த சௌராஷ்டிரா இனம் வந்து வளர்ச்சி அடையுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பின்னடைவை சந்திக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, சரியாக சொல்லணும்னாக்கா எந்த ஒரு கலப்பு திருமண முறையில் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க, தொழில் சார்ந்து தான் ஜாதி, ஜாதி சார்ந்து குலத்தொழில் கிடையாதும்பாங்க. ஆனால் இன்றைக்கி குலத்தொழில ஒரு பெரிய ஜாதியோட கனெக்ட் பண்ணுறாங்க. குலத்தொழில் சார்ந்து ஜாதின்னு நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, கலப்பு திருமணத்தில் வந்து ஸ்கில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். இப்போ என்னுடைய குழந்தைகள் நான் எடுத்து அதே தொழிலையே கையில் எடுக்கும்போது என்னுடைய அறுபது வயசில் என்னுடைய வருமானம், என்னோட குழந்தை, என்னுடைய பையன் பொண்ணோட வந்து நாற்பது வயசில் முதல் மாதம் வருமானமாக உள்ளே வந்துடுவான் பிஸ்னஸில். அவங்க என்னுடைய பொண்ணோ பையனோ அவனுக்கு அறுபது வயசு ஆகும்போது அவங்களுடைய முதல் அவங்களுடைய வருமானம் அறுபதாவது வயசு வருமானம் வந்து என் பேரன் வந்து முப்பது வயசுலேயே கையில் வந்துடுவான். இதுதான் குலத்தொழில் சிஸ்டம்ங்கிறது. அப்போ டிஸ்ட இந்த இந்த ஒரு கல்வி முறையில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள்னால வேற ஒரு வேலைக்கு போகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த குடும்பம் வந்து ஆரம்பத்துலேருந்தே இருபத்தோரு வயசுலேருந்தே அதே பத்தாயிரரூபா, முப்பதாயிரரூபா, ஐம்பதாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா சம்பளத்துலேயே தான் ஒவ்வொருத்தரும் கேரியரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த குலத்தொழில் வரும்போது இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த சிஸ்டத்தில் சௌராஷ்டிராவில் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பாதிப்பு வராதுங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பு. என்ன காரணம்னா, ஆணோ பெண்ணோ இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு தொழிலில் இருந்துடுறாங்க. அப்போ நிச்சயமாக அந்த தொழில் சார்ந்த அடுத்த தலைமுறைக்கு பேரனோ பேத்தியோ இல்லைன்னா அடுத்த ஜென்ரேஷனோ யாராவது ஒருத்தர் இதில் வந்துருவாங்க. திருமண முறைகள் வேறு ஜாதியில் போகிறதுங்கிறது நல்லது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏதோ ஒரு விதத்தில் தன்னுடைய குடும்பத்தினுடைய வருமானம் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்களுடைய பேரம் பேத்திகள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அதே ஐம்பதாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஃபினான்ஷியலாக நம்ம என்றைக்குமே வீக்காக இருப்போம்.
குலத்தொழிலை வந்து நீங்க அதை அட்வான்டேஜ் மிக்குது அப்படின்னு சொன்னா அப்ப குலக்கல்வியையும் ஆதரிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
ம்
குலக்கல்வியை ஆதரிக்கிறீங்களா?
குலக்கல்வி நிச்சயமாக சொல்லலாம். அதுதான் சொல்றேன். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மேடம், இப்போ நீங்கள் இந்த ஒரு கேம்பராக இருக்கீங்க, இதையே உங்கள் கேரியராக கண்டினியூ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு சேலரி என்னன்னு தெரியாது. இப்போ டுவெண்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட்டாவோ பிரசிடென்ட் அளவுக்கு நீங்கள் போக ஆரம்பிக்கிறீங்க. நாளைக்கு இதனுடைய ஸ்கில் பூரா உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே வரீங்க. சின்ன வயசுலேருந்தே பிறந்ததுலேருந்தே இதை பற்றின நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கிட்டே வராரு. ஸ்கூலுக்கும் போகிறாரு, அது கம்ப்யூட்டர் படிக்கிறதாகட்டும், மேத்தமேட்டிக்ஸ், இன்ஜினியரிங் எல்லாமே படிக்கிறாருன்னு வச்சுப்போம். படிச்சுட்டு இது உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் வரும்போது இதே இண்டஸ்ட்ரியில் மறுபடியும் ஒரு வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது இந்த கம்பெனிக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கில்டு ரிசோர்ஸஸ் டேரெக்டாகவே கிடைப்பாங்க இருபத்தஞ்சி முப்பது வயசில். அப்போ நீங்கள் ஐம்பது வயசில் வரக்கூடிய நாலேஜ் உங்களுடைய பசங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசில் நீங்களே சொல்லிக் கொடுத்துருப்பீங்க. இதே நீங்கள் தனியாக ப்ரைவேட்டாக அமைச்சு அந்த நாலேஜ் வரணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை கோடி செலவு பண்ணணும்னு பாருங்கள். இவ்வளோ தான் குலத்தொழிலுங்கிறது. ரொம்ப சிம்பிள் லாஜிக் அது. இதுக்கு மேலே வேறு எதுவுமே வேண்டாம். இன்றைக்கி வேதம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு சயின்ஸை பற்றி தெரியாது, மேக்ஸை பற்றி தெரியாது. ஆனால் வேதம் படிக்கக்கூடிய பாடசாலைகளில் பசங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தராங்க, மேக்ஸ் சொல்லித்தராங்க. எதுக்குன்னா அடிப்படையாக எழுதி படிக்க தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், நாலு இடத்துக்கு போனால் போர்டு படிக்க தெரிஞ்சிருக்கணும், ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும் ஏதாவது போர்டு வந்திருக்கும், அதுக்கெலாம் தேவை. கணக்கு வழக்கு போகிறதுக்கு கணக்கு தேவை. மற்றபடி வேதம் படிக்கிறாங்க, அவங்க எந்த விதத்துலையும் குறைஞ்சில்லை.
இல்ல, குலக்கல்வி அப்படின்னாலே வந்து எல்லாருமே படிச்சவங்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு சாத்தியம் இல்லைல்ல சார். நிறைய வீடுகள்ல படிக்காதவங்க இருக்காங்க. அவங்களுடைய குலத்தொழில் அப்படின்றது ஒரு செருப்பு தைக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு இடுகாட்டுல ஈம சடங்குகளை செய்யக்கூடிய இது எல்லாமே அந்த குழந்தைகளின் குலத்தொழிலா வருது. அப்ப அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தா அந்த தலைமுறை எப்படி சார் செழிக்கும்?
அப்படி கிடையாது, செழிக்காதுன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? அதுதான் சொன்னேன், பேரலாக ஸ்கூலில் படிக்கக்கூடிய கல்வியும் தேவை, கூடவே சேர்ந்து அந்த குளத்தில் சொல்லிட்டு இருந்த அந்த தொழிலையும் கையில் எடுக்கும்போது அந்த படிச்சுட்டு வந்த உடனே வரக்கூடிய வருமானம்ங்கிறது என்ன பேசினாலும் வருமானம் தேவை. இப்போ இவ்வளோ நீங்கள் பேசுறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வருமானம்ங்கிற அடிப்படையில் தான் என்றைக்கு நான் வந்து கம்மியான சம்பளத்தில் மற்றவங்கள்ட்ட கையேந்தி நிற்கணுமாங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்றைக்கி ஒரு சுடுகாட்டிலேயே ஒரு பணம் எரி எரிச்சிக்கிட்டு இருந்தவரே இருக்கட்டுமே, அந்த அந்த தொழில் பண்ணிட்டு இருந்தவர் இன்றைக்கி அது எலக்ட்ரானிக்காக மாறிடுச்சு. இன்றைக்கி எலக்ட்ரானிக்காக மாறும்போது அது சம்மந்தப்பட்டது எந்த விதமான ஒரு சர்வீஸ்லேருந்து ஆகட்டும், அதை
ஆனா ஒரு படித்தவர்களுக்கு சமூகம் தரக்கூடிய அங்கீகாரமும் ஒரு ஈம சடங்குகளை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த சமூகம் தர அங்கீகாரம் ஒன்னா இருக்கா சார்?
அங்கீகாரம் ஒன்றா இல்லை அப்படின்னா அதனுடைய பிரச்சனை வந்து ஜாதி அடிப்படையாவோ குலத்தொழில் அடிப்படையாவோ குலக்கல்வி அடிப்படையாவோ இருக்கிறது கிடையாது. மனிதனுடைய மனநிலை அது.
இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கேன், காலையில் எழுந்த உடனே டாய்லெட்டை நாங்களே தான் க்ளீன் பண்ணிக்கிறோம். நான் ஐயர் வீட்டில் பிறந்திருக்கேன். அந்த காலத்தில் டாய்லெட் க்ளீன் பண்ணவங்க யார்? இன்றைக்கி நமக்கு தேவையானதை நாமளே தான் தூய்த்து வச்சுக்கிறோம். வண்ணான் செய்யக்கூடிய தொழிலை நம்ம பண்ண ஆரம்பிச்சாச்சு. வீட்டுள்ளேயே டாய்லெட்டை நம்மளே க்ளீன் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் இருக்கிறவங்க யாராவது உடம்பு சரியில்லாமல் படுத்தாங்கன்னா அவங்க டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து நம்ம தான் பண்ணிக்கிறோம். அந்த காலத்தில் ஆட்கள் இருந்தாங்க, இன்றைக்கி மாறி போச்சு. அது காரணம் வந்து இந்த மாதிரியான கல்வி தான். குலக்கல்வி ஒரு பக்கம் இருந்தாலுமே, வேத பாடசாலையில் படித்தாலுமே இந்த மாதிரியான கல்வி படிக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடியது வந்து ஏற்றத்தாழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாறிக்கிட்டே தான் இருக்குது. முழுசாக மாறியிருக்கானாக்கா நமக்கு தெரியாது. அது இது வரைக்கும் ஆகலன்னுன்னே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஃபியூச்சரில் அதெல்லாம் மாறிடும். நம்ம கண்ட்ரியில் மாறிடும், வெளிநாட்டில் வேணால் மாறுமாங்கிறது சந்தேகம். இன்றைக்கி இருக்கிறது அப்படிதான்.
எல்லாரும் தங்களுடைய வேலை தங்களே செய்யும் பொழுது இப்ப கழிவறை சுத்தம் செய்யறவங்களோட வேலை அந்த இடத்துல பாதிக்கப்படுது, ஒரு துணி சலவை தொழிலாளியோட வேலை அந்த இடத்துல பாதிக்கப்படுது. இப்ப எல்லாருமே அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி சார் மேன்மேலும் வளரும்?
குலத்தொழில் வேணும் அப்படிங்கும்போது இது பாதிப்பு இருக்காது. குலத்தொழில் நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது இந்த பாதிப்புகள்லாம் வரதான் வரும்னு சொல்ல வரேன். அங்கே தான் அந்த ஒரு இந்த மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டத்துலேயும் இந்த குலத்தொழில் குலக்கல்வியில் இருக்கிறதுக்கும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் மதிக்க வேண்டும்ங்கிறதுல தப்பு கிடையாது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு வந்து சம உரிமைங்கிறத ஒரு பெண்ணை அடிப்படையாக வச்சு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின்லாம் போயிட்டு இருக்கு. திருமணம் பண்ணிக்கிட்ட வேற ஜாதியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரியான சிஸ்டம்லாம் இன்றைக்கி பரவலாக பேசுகிறாங்க. அது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நானும் என்னுடைய பிராமணனாக இருக்கக்கூடியவனும் வேற ஒரு ஜாதியும் சமம்னு பேசுறதுக்கு வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா அது கரெக்டு. அதுக்கு என் வீட்டில் அவங்க பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணாதான் நானும் அவனும் சரியாகும்னு சொல்றதோ, இல்லைன்னா நான் வந்து அவங்க வீட்டில் பொண்ணு எடுத்தாதான் ரெண்டு பேரும் சரியாகும்னு சொல்றதுக்கு ஒரு பெண்ணை கையாளக்கூடாது.
இல்லை, அதை சரியாக்க வேண்டிய தேவை எங்க ஏற்படுது? மக்களோட மனநிலை தான் காரணம் பண்ணும் பொழுது
அந்த மனநிலைக்கு ஏன் பெண்ணோட திருமணத்தை பற்றி பேசணுங்கிறது தான் என் கேள்வி. பெண்ணோட திருமணத்தை ஒதுக்கி வச்சுட்டு வேற எந்த விதத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறத ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சமுதாயத்தில் யாருமே பேசல அந்த சிஸ்டத்தையே. நானும் வேற ஒரு ஜாதிக்காரனும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா திருமண முறையை தள்ளி வச்சுடுங்களேன். பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறத விட்டுட்டு விட்டாச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட வேற ஆப்ஷனே கிடையாது ரெண்டு பேரும் ஒன்றா பற்றி பேசுறதுக்கு. அந்த ஒன்னாக்கிறதுக்கு ஒரே வழி வந்து திருமண முறைன்னு ஒரு பெண்ணை கொண்டு வந்து முன்னால் நிறுத்துறது தான்.
இந்த எல்லாரும் முன்னாடி அப்படி நிறுத்துறது கிடையாது சார். எல்லாரோட மனநிலையும் அப்படி இருக்கிறது இல்லைல்ல.
எல்லாருடைய மனநிலையும் எப்படி இருக்கிறதுன்னு உங்களால் எப்படி சொல்ல முடியுது? இது வரைக்கும் சம உரிமை பேசக்கூடிய இடத்துல எல்லாத்துலேயும் பாருங்க, அவங்க திருமணத்தை பற்றி தான் பேசுவாங்க, வேற எதுவுமே பேச மாட்டாங்க.
கலப்பு திருமணங்கள் மட்டும் சாதியை ஒழிச்சிரும் அப்படின்னா இந்நேரம் சாதி ஒழிஞ்சிருக்கணும்ல சார்.
கலப்பு திருமணம் ஒழியாதுன்னு தான் நானும் சொல்கிறேன். கலப்பு திருமணத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது வேற, அது ரெண்டு வீட்லேயுமே ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடும். இன்டென்ஷனாக பண்ணும்போது தான் அந்த கலப்பு திருமணம்ங்கிறது இன்டென்ஷன் தான். விரும்பி பண்ணுறதுங்கிறது எல்லா குடும்பத்துலையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தானே இருக்காங்க. எந்த குடும்பத்தில் வந்து இந்த மரக்கூடிய மருமகளை பிரித்து வைக்கிறதோ இல்லைன்னா அந்த மருமகனை ஒதுக்கி வைக்கிறதோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படியே ரொம்ப வீம்பு பிடிச்சிட்டு இருந்தவங்களாம் கூட ஒரு பேரம்பேத்தி புடிஞ்சதுக்கு அப்புறமா சீராரி கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்திலலாம் அந்த அதெல்லாம் இங்கே பெரிய ஒரு பிரச்சனையே கிடையாது. திருமணம்லாம் பண்ணிட்டாங்கன்னா எல்லா குடும்பமும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்ல வந்தது, ஒரு கலப்பு திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேறு ஜாதியில் திருமணம் பண்ணிக்கும் போது அந்த குறிப்பிட்ட ஜாதியினுடைய அந்த கலாச்சாரம் சார்ந்த அந்த சடங்கு சார்ந்த விஷயங்களில் டைலூஷன் வரதான் வரும். அது காரணம் ஏதோ ஒரு சிஸ்டத்தில் கொஞ்சம் மாறதான் மாறுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுதான் நம்மளுடைய ஐடென்டிட்டி. அது ஜாதிங்கிற ஐடென்டிட்டி கிடையாது. அது நான் ஸ்கில்லாக நீங்கள் பாருங்களேன், அந்த வார்த்தையை இப்படி ஸ்கில்லாக மாற்றிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கில் போகுது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெ வெளிநாட்டுக்காரங்களோட நாம் வந்து கையை கட்டிட்டு நிற்கிற மாதிரி ஆகிடும். அதுதான் இத்தனை வருஷமாக இருந்தது. இப்போ இந்த கவர்மெண்ட் மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நம்மளே உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி வெளிநாட்டுக்காரங்களாம் நம்மளை பெரிய லெவலில் பார்க்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஸ்கில்லுங்கிற விஷயத்துக்கு ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு டெண்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஆர்மி நேவி அவங்களுக்குலாம் ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு சொல்லி. பழைய கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் அது எப்படின்னா எழுபது சதவீதம் வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்களாம், முப்பது சதவீதம் தான் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது கொடுத்துட்டு இருந்தாங்களாம். இப்போ சென்னை ட்ரேட் சென்டரில் அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணணும், ப்ரெஸ் மீட் வைக்கணும்னு சொல்லும்போது நான் வாலண்டியர் பண்ணேன். அப்போ தான் அங்கே இருக்கிறவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், எழுபது சதவீதம் நம்ம இந்தியாவுக்குள்ள மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு பாலிசி மாறி இருக்குது, முப்பது சதவீதம் தான் வெளிநாட்டில். அந்த எழுபது சதவீதமும் எம்எஸ்எம்இல தான் கொடுக்குறாங்க. ஸோ எம்எஸ்எம்இல கொடுக்குறாங்கனாலே அந்த ஓனர் வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்பில் நம்மளுடைய பிரதிநிதியாக இருப்பார், நம்ம நாட்டினுடைய பிரதிநிதியாக இருப்பார். அப்போ ஸ்கில் இருக்குது, டெண்டர் கொடுத்துட்டாங்க, அதை எடுத்து வச்சுன்னு செய்யறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. அப்போ ஸ்கில்டு ரிசோர்ஸ் இல்லை. அந்த ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்டது, ஆட்டோமொபைல் இல்லைன்னா அந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட ஸ்கில்டு ரிசோர்ஸ் இல்லை. இது அப்படி நாளைக்கு இதை அப்படியே சௌராஷ்டிராவோட கம்பேர் பண்ணுங்களேன். நம்ம நாட்டுக்கு ஒரு விஷயம் தேவை, ஒரு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வருது, ஒரு கொடி தயாரிக்கணும், கொடியை வச்சுக்கோங்க, கொடி தயாரிக்கணும். அந்த மாதிரியான விஷயம் வரும்போது நம்ம கண்ட்ரிக்கு ஒரு நூறு கோடி கொடி தேவை, கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்றாங்க. இன்றைக்கி தயாரிக்கிறதுக்கான ரிசோர்ஸ் வந்து சௌராஷ்டிராவில் இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா டெக்னாலஜிக்கே தெரியாது. ரெண்டுமே படிக்கணும், குலத்தொழிலையும் படிக்கணும், குலக்கல்வியும் படிக்கணும். குலத்தொழில் குலக்கல்வி ரெண்டுமே நான் ஒன்று தான், அதையும் படிக்கணும். கூடவே அந்த மாடர்ன் சிஸ்டத்தையும் படிச்சுட்டு அந்த மாடர்ன் சிஸ்டம் குலத்தொழிலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர குலத்தொழிலை அழிக்கிறதுக்கு அந்த மாடர்ன் சிஸ்டம் இருக்கிறதுங்கிறது என்றைக்குமே அந்த குடும்பத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் லாஸ் தான். அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்களை சொல்லவா, நரிக்குறவர் சக்ஸஸ். அதில் ரோட்டில் போட்டு மணியை போட்டு வித்துட்டு இருப்பாங்க, பார்க்கறதுக்கு நரிக்குறவன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கிட்டையும் இந்த யூபிஐ இருக்குது, வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. So digitally updated. இன்றைக்கி அவங்க பண்ணுற பிஸ்னஸ் வந்து லட்சத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை நரிக்குறவர்.
படிக்கிறாங்க சார், எவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுறாங்க.
அது இன்றைக்கி அதான் மறுபடியும் படிங்க, அதே சிஸ்டத்துக்குள்ள தான் இங்கிலீஷ் பேசுனதுனால அவங்க பெரிய ஆளுன்னு சொல்கிறீங்க. நான் அந்த டிஜிட்டல் சிஸ்டம்குள்ளே
இல்ல அந்த நாலேஜ் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். ஒரு மொழியை கத்துக்கிறதும் ஒரு நாலேஜ் தேவையில்ல, அந்த நாலேஜ் வைஸ் அவங்க அப்டேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன்.
அது இந்த நாலேஜை கற்றுக்கிறது நான் தப்பு சொல்ல வரல, நீங்கள் சொல்கிறதும் தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்களுடைய லாங்குவேஜ் இருக்குது, அது எல்லாருமே படிச்சுக்கிட்டு மறுபடியும் வருவாங்களான்னு ஒரு கேள்வி. பட் அதே சமயம் இன்னொரு பக்கம் டிஜிட்டலாக அவங்க அப்டேட்டடு. அதே இன்னைக்கு உயர்ந்த ஜாதிகள் சொல்கிற இடத்துல வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்குள்ளே அப்டேட் ஆகலை. அந்த டிஃப்ரென்ஸ் தான் நான் சொல்ல வரேன். நரிக்குறவருங்கிறவங்க படிக்காதவங்க, ஆனால் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்குள்ளே வந்துட்டாங்க. யூபிஐலேருந்து டிரான்சாக்ஷன்லேருந்து கொண்டு வந்துட்டாங்க, கூகுள் பேலாம் வச்சு. இன்றைக்கி பிஸ்னஸ் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அந்த மணி கட்டுறதுலேருந்து அவங்க வெளியே வரவே இல்லை. So financially strong.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க இன்றைக்கி. ஆனால் உயர்ந்த ஜாதின்னு சொல்கிற இடத்துல இன்றைக்கி ஃபினான்ஷியலி வீக்காக இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அதுதான் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை சொல்ல வரேன். அந்த டெக்னாலஜியோட சேர்ந்த ஒரு பாரம்பரியமான குலத்தொழில் குலக்கல்விங்கிறது என்றைக்குமே ஒரு குடும்பத்தை சமூகத்தை வீக்காகாது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவங்க வந்து அவங்களோட குலத்தொழில தான் வழி வழியா செஞ்சுட்டே வராங்க. இப்ப வரைக்கும் அவங்க மணி வித்துட்டே தான் இருக்காங்க. ஆனா உயர்ந்த சாதிக்குள்ள அவங்க வரல அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. அப்போ இந்த குலத்தொழில் வந்து அவங்க
உயர்ந்த சாதிக்குள்ளே வரலன்னு நான் சொல்லலை, உயர்ந்த சாதியில் இருக்கிறவங்க வீக்காக இருக்காங்கன்னு சொல்ல வரேன். உயர்ந்த ஜாதின்னு நம்ம யாரை சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அவங்க வந்து குலத்தொழிலில் இருக்காங்க, ஆனால் டெக்னாலஜி அப்டேட்ஸ்குள்ளே வந்துக்கல, அந்த நாலேஜ் வச்சுக்கல. இவங்க தாழ்ந்த ஜாதின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இவங்க அந்த நாலேஜை கொண்டு வந்ததுனால they are very strong. பார்க்கறதுக்கு அவங்க ஒரு வண்டியில் ஏறி ட்ரெஸ் கோடு அதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த டிஃப்ரென்ஸை சொல்கிறாங்களே தவிர, இன்றைக்கி அந்த ட்ரெஸ் கோடே நாகரிகமான ட்ரெஸ் கோடாக கண்ணோட்டம் வந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி அது அவங்களோட இது சிஸ்டம் வேறு மாதிரியே இருக்கும். பார்க்குற பார்வை தான் அங்கே பிரச்சனையே தவிர அவங்க இடத்துல அவங்க ரொம்ப ஃபீல் வந்து they feel more happy. நல்ல வருமானம் அவங்களுக்கு, அவங்களோடது சஸ்டைனபிளாக அவங்க போய்கிட்டே தான் இருக்காங்க.
ஒவ்வொரு சாதி அமைப்புகளும் தோன்றிய அந்த காலகட்டங்கள்ல இருந்து குலகுரு அப்படின்ற ஒரு திட்டம் நடைமுறையில இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ அந்த குலகுரு திட்டம் இருக்குதா சார்?
இன்னும் இருக்குது குலகுரு சிஸ்டம் இருக்குது. அந்தந்த கம்யூனிட்டிக்கான குலகுருங்கிறதுலாம் இருக்குது. அதில் சில மாற்றங்கள்லாம் இப்போ அது வந்திருக்கு. வரும்போது எனக்கு தெரிஞ்ச சில கம்யூனிட்டிலாம் பேசும்போது அந்த பாரம்பரியமான குலகுருலேருந்து இப்போ இருக்கக்கூடிய சில சாதுக்கள் என்ன சன்னியாசிகள் அவங்கள குலகுரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து உருவாக்கக்கூடிய நிலைமையில இருந்தது. அதை பற்றி பேசும்போது இது வராதே, இவங்க தானே உங்களுக்கு வந்திருக்கணும்னு சொல்லி நான் பேச ஆரம்பிக்கும் போது அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அதில் முதல் கட்டமாக தான் சௌராஷ்டிரா கம்யூனிட்டியோட குலகுரு யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக மதுரையில் போய் ஸ்டே பண்ணி அவங்க ஜாதி மக்களோட பேசி பழகும்போது அவங்களுடைய குலகுரு அகோபில மடம் ஜிஆர் சுவாமிகள் தான் அவருடைய குலகுருங்கிறது தெரிய வந்தது. அவங்க சமுதாய தலைவர்களை அந்த குலகுரு இருக்கும்போது அவன் அழைச்சிக்கிட்டு போய் தாம்பரத்தில் தான் இருக்குது அவருடைய ஆசிரமம், இங்கே இருக்குது. அவர் எப்போ வருவாருன்னு கேட்டால் கூட்டிகிட்டு போய் அவரை அவரை சொல்லியே நம்ம சொல்ல வச்சோம். அவர் அறுநூறு வருஷமாக முன்னாடி வரும்போது இங்கே எங்கே வந்தாங்க, எப்படி வந்தாங்க, என்ன சம்பிரதாயத்தில் வந்தாங்க, சடங்கு முறைகள், அதுலேருந்து இந்த அகோபில மடத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்பு
அந்த சாதி அந்த சாதியின் முன்னோடி குலகுரு அப்படின்னு ஏற்கப்படுறாரா?
சாதியின்
ஒரு சாதி இருக்குன்னா அந்த சாதியின் முன்னோடி வழித்தோன்றல் தான் அந்த சாதியின் குலகுருவா ஏற்கப்படுறாரா?
அந்த மாதிரி தான் ஏற்கப்படுறாரு. இப்போ அறுநூறு வருஷத்துக்கு வரும்போது இங்கே வரும்போது அதே வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அடாப்ஷனில் வருது. அந்த கல்ச்சரலாக இருக்கக்கூடிய சிஸ்டமில் வரும்போது அதே சம்பிரதாயம் சம்மந்தப்பட்ட இங்கே இருக்கக்கூடிய அந்த குலகுரு அகோபில மடம் ஜியர் சுவாமிகளை சந்திக்கிறாங்க.
ஒரு சாதி அமைப்பு ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு வந்து அவங்க இடமாற்றம் செய்யறாங்க, குடிபெயர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு தனி ஆளா வர்றது கிடையாது. ஒரு மொத்தமா ஒரு கூட்டமா தான் குடிபெயர்றாங்க.
ஆமாம், மொத்தமாக ஒரு கூட்டமாக தான் வருவாங்க. ஆமாம்,
அதுல ஒருத்தரை வந்து குறிப்பிட்டு நீங்க குலகுருவா ஏ எப்படி ஏத்துக்க முடியும்?
அந்த ஜாதியிலேருந்து வரவங்க குலகுரு கிடையாது. குலகுருங்கிறவர் காமனாக இருப்பார். அவர் குறிப்பிட்ட ஜாதியிலேருந்து வரவர் இருக்க மாட்டார். அதை வந்து எந்த ஜாதிக்காரங்களாலும் அடாப்ட் பண்ணிப்பாங்க. இந்த சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. வைஷ்ணவ சம்பிரதாயமா, ஸ்மார்த்த சம்பிரதாயமா, மாத்துவ சம்பிரதாயமானு மூணு விதமான சம்பிரதாயங்கள் இருக்குது. அந்த வரக்கூடிய அந்த கூட்டம் என்ன சம்பிரதாயம் பேஸ் பண்ணியிருக்காங்களோ அதை சார்ந்த யாரோ ஒருத்தர் தான் அவங்க ஜாதியில் பிறந்தவரே அகோபில தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க.
இதை அவர்களே தேர்ந்தெடுக்கலாம்.
அதில் அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூகம் சம்மந்தப்பட்ட முன்னோர்கள்லாம் அந்த சடங்கு முறைகள்லாம் பார்ப்பாங்க. இது நம்ம சம்மந்தப்பட்ட சடங்கு முறைகள், இது இது நமக்கு சரியாக இருக்குங்கிற பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட சன்னியாசிய சாதுவை குலகுருவாக அவங்க அடாப்ட் பண்ணிப்பாங்க. இந்த அகோபிலமடம் சுவாமிகள்ங்கிறவர் சௌராஷ்டிரா ஜாதியில் பிறந்தவரே கிடையாது. ஸோ வேற ஜாதியில் பிறந்தவர் தான். ஆனால் இவங்க வந்து அவரை குலகுருவாக எடுத்துப்பாங்க. இங்கே எதுவுமே நம்மளுடைய ட்ரெடிஷனில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஜாதியிலேயே பிறந்த ஒருத்தர் தான் நம்ம குலகுருவாக வரணுங்கிறலாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய சமூகம் சம்மந்தப்பட்ட வெல்ஃபேருக்கு யார் சரியான சிஸ்டத்தை கொடுப்பாங்களோ அந்த சிஸ்டம் சம்மந்தப்பட்டவர்களை குலகுருவாக எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து அதுபடி நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விஸ்வகர்மாவில் எடுத்துக்கிட்டால் அவங்க குலகுருன்னு ஒன்று அவங்க ஜாதியிலே தான் இருக்காங்க. அந்த ஜாதியில் அவங்கள்ட்ட தான் இருக்காங்க. அவங்க தனியாக வேதம் படிக்கிறாங்க. அவங்க கல்யாணத்துக்கு அவங்களுடைய வேதம் படித்தவங்கள தான் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி சௌராஷ்டிராலையும் அவங்களுடைய வேதம் படித்தவங்கள தான் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த குலகுரு சிஸ்டம் இப்படி தான் இருக்கும்.
குல தெய்வம்னு ஒண்ணு சொல்றோம். இந்த குல தெய்வத்திற்கும் குலகுருக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா சார்?
குல தெய்வம்ல பார்த்தீங்க அப்படின்னா பங்காளிகள்னு சொல்லுவாங்க, பிராமணர்களை தாயாதிகாரர்கள் சொல்லுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து குல தெய்வத்தில் வந்து கனெக்ட் ஆவாங்க. ஒரு இப்போ நான் போகிறேன் அப்படின்னா என்னுடைய பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, கசின் பிரதர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க எல்லாருமே ஒரே குலகுருவில் தான் வருவாங்க. ஸோ எனக்கு சம்மந்தப்பட்ட என்னுடைய முன்னோர்கள் வழி வந்த என்னுடைய பங்காளிகள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குலகுருவில் போனால் அங்கே இருக்கக்கூடியவங்களை வச்சு என்னுடைய பங்காளிகளை தெரிஞ்சுக்கலாம், உறவு முறைகளை தெரிஞ்சுக்கலாம். குலகுருவில் வரும்போது பல சமூகங்கள் சேர்ந்தது குலகுருவை சூஸ் பண்ணுவாங்க. பிராமணர்களும் இருப்பாங்க, சௌராஷ்டிராவும் வருவாங்க, மற்ற ஜாதிக்காரங்களும் வருவாங்க, எல்லா ஜாதியிலேருந்து வருவாங்க. இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. எல்லா ஜாதிக்காரங்களும் இவரை குலகுருவாக ஏற்றுப்பாங்க. அதே ஜாதியில் வேற பகுதியில் இருக்கிறவங்க இவரை குலகுருவாக ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு கம்மா நாயுடு சமூகத்தில் எடுத்துக்கிட்டால் தென்பகுதியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி அங்கே இருக்கக்கூடியவங்களாம் அங்கே இருக்கக்கூடிய வ தென்கல சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய வைஷ்ணவ பீடாதிபதியை குலகுருன்னு சொல்லுவாங்க. அதே வேற பகுதியில் இருக்கிறவங்க இவரே குலகுருன்னு சொல்ல மாட்டாங்க, வேற ஒருத்தர் தான் குலகுரும்பாங்க. அந்த மாதிரிலாம் மாறும்.
ஆனா வேற பகுதியில இருக்கிறவங்க இவரை குலகுருவா ஏத்துக்கணும் அப்படின்னா அவங்க ஏத்துக்கலாமா?
ஏற்றுக்கணும்னா ஏற்றுக்கலாம், கட்டாயமே கிடையாது. ஆனால் முந்நூறு ஐநூறு வருஷமாக ஒருத்தரை குலகுருவாக ஏற்றுக்கொண்டு வந்த ஒரு சிஸ்டத்துல இருந்து நடுப்புற யாருமே பிரேக் பண்ண மாட்டாங்க. இந்த குலகுருவே இத்தனை நாள் அவர் இருந்திருக்காரு, பரவாயில்ல என்கிட்ட வந்துருங்கிற வார்த்தையை அவர் சொல்ல மாட்டார். நீங்கள் வா, என்னக்கிட்ட வா, பேசு, எல்லாம் செஞ்சுக்கோ, ஆனால் உன்னுடைய குலகுரு ஐநூறு வருஷமாக அவர் தான் உங்கள் சமூகத்துக்கு குலகுரு. உங்கள் குலம் சம்மந்தப்பட்ட எந்த விதமான விஷயமா இருந்தாலும் பத்திரிகையிலேருந்து அது டவுட் இருந்தது அப்படின்னா அதை என்ன பண்ணணும், எப்படி சடங்கு முறைகளை செய்யணும், முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டு தெரிஞ்சு செய்யறதுக்கு அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் தீட்சை வாங்குறதுலேருந்து எல்லாமே அவர்கிட்ட வாங்கு அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்களே தவிர அதை விட்டுட்டு இங்கே வான்னு சொல்லி பாரம்பரிய மடாதிபதிகள் யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி புரிகிற லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா பாரம்பரிய மடாதிபதிகளை மாற்றி சொல்லணும்னா சனாதன தர்ம மடாதிபதிகள்னு இன்றைக்கி யார் யாரெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாங்களோ அவங்க யாருமே இந்த கன்வர்ஷன் சைடுக்கு போகவே மாட்டாங்க. இந்து மதத்துக்குள்ளேயே நீ என்கிட்ட வந்துரு, என்கிட்ட வந்தாங்க நான் குலகுரு ஆயிடுறேன் அப்படிங்கிற வார்த்தை வந்து சனாதன மடாதிபதிகள்கிட்ட நடக்கவே நடக்காது. இன்னி வரைக்கும் அது நடக்கலை. தெரியலன்னு சொல்லி வந்தால் கூட சரியான அந்த நபரை ஐடென்டிஃபை பண்ணி மறுபடியும் அந்த மடாதிபதிக்கு தான் அனுப்பிச்சு வைப்பாங்க.
குல குருக்களுடைய முக்கியத்துவம் என்னவா இருக்கு சார்?
குல குருக்களை குலகுருவா குலகுரு
குலகுருக்க சார் குலகுருவின் முக்கியத்துவம் என்னவா இருக்கு சார்?
முக்கியமாக அந்த சடங்கு முறைகளை வந்து அந்தந்த சமூகம் சரியாக கடைபிடிப்பதற்கு தேவையான அனைத்து விதமான நெறிமுறைகளையும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் குலகுருவினுடைய முக்கியமான நோக்கம். அந்த சடங்கு முறைகள்லேருந்து அவங்கள மாறுபடுறதுக்கு டவுட் வருது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா திரும்ப அந்த சிஸ்டத்துக்குள்ளே அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த சடங்கு முறைகள் பாதுகாக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றம், கலாச்சாரம், ஆயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் பாரம்பரியம்னு இன்றைக்கி நம்ம பேசுகிறோம்னா என்ன காரணம்னா அந்த குலகுருவோட அசோசியேட் ஆனது தான் காரணம். ஏன்னா எப்பப்பெல்லாம் சடங்கு முறையில் நமக்கு தெரியாமல் ஒரு வழி மாறி போகிறோமோ அந்த டைமில் அந்த குலகுரு மறுபடியும் நம்மளை ரீடைரக்ட் பண்ணி அதே சடங்கு முறைகளோ கொண்டு போவார். அது வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயத்தோட அது கனெக்ட் ஆகும்.
ஒவ்வொரு சமூகங்களையும் நெறிப்படுத்தும் வேலையை அந்த குலகுரு செய்கிறார்.
குலகுருனுடைய வேலை அதுதான் மெயின் வேலை. சமூகத்தினுடைய முன்னேற்றம் தான் குலகுருனுடைய வேலை, அதுதான் மெயின்.
எவ்வளவு எவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.